1000 ஆண்டுகளாக ஸ்ரீரங்கத்தில் பாதுகாக்கப்படும் ராமானுஜரின் உடல். ராமானுஜர் தன்னோட 120வது வயசுல ஜீவசமாதி அடைகிறாரு. அவருடைய பூத உடல் ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதருடைய வசந்த மண்டபத்துல பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. அவருடைய திருமேனிக்கு தானான திருமேனி அப்படின்னு அழைக்கப்படுது. அவருடைய பூத உடல் உட்கார்ந்த தோற்றத்திலேயே ஒரு சன்னதியில வைக்கப்பட்டிருக்கு. அவருடைய திருமேனிக்கு திருமஞ்சனம் எதுவுமே செய்ய மாட்டாங்க. வருஷத்துக்கு 2 தடவை மட்டும் பச்சை கற்பூரமும் குங்குமமும் கலந்த பேஸ்ட்டை அவருடைய திருமேனிக்கு பூசி பாதுகாக்கிறாங்க. 1000 வருஷம் ஆகியும் அவருடைய பூத உடல் அப்படியே இருக்கிறது ரொம்ப அதிசயம்தான். ஸ்ரீரங்கம் கோயிலோட நிர்வாகத்தை நெறிப்படுத்தின பெருமை ராமானுஜரையே சாரும். பல வருஷத்துக்கு முன்னாடி வைணவ துறவிகளை எரிக்க மாட்டாங்க, மாறாக அவங்கள திருப்பள்ளிப்படுத்துவாங்க. அப்படித்தான் ராமானுஜர் உடலையும் திருப்பள்ளிப்படுத்தி வச்சிருக்காங்க. இன்னைக்கும் அவரோட திருமேனியில கண்கள் திறந்திருப்பதையும் கையில நகத்தையும் தலைமுடி எல்லாத்தையும் நம்ம பார்க்க முடியும். 1000 வருஷம் கழிச்சியும் திருச்சி ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதர் கோவில்ல ராமானுஜர் உடல் இன்னைக்கும் இருக்கிறத பார்க்கிறப்ப பிரமிப்பா தான் இருக்கும்.